பால் குடம் எதற்காக எடுக்கப்படுகிறது, அதன் நன்மைகள் பற்றி தெரிந்து கொள்வோம். திருவிழா காலங்களில் கோவில்களில் பக்தர்களால் பால் குடம், பால் காவடி எடுக்கப்பட்டு கோவில் கருவறையில் உள்ள மூலவருக்கு பால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. கிராமங்களில் திருவிழாக்களின் போது முக்கிய நிகழ்வாக பால்குடம் எடுப்பதை நாம் பார்த்திருப்போம். இன்றளவிலும் பால்குடம் எடுக்கும் மக்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டேதான் போகிறது. திருவிழா காலங்களில் கோவில்களில் பால்குடம் எடுப்பதற்கு கையில் காப்பு கட்டி 8 நாள் விரதம் இருக்க வேண்டும். பால்குடம் எடுக்கும் நாளில் அருகில் இருக்கும் விநாயகர் அல்லது சிவன் கோவிலுக்கு சென்று மஞ்சள் நிற ஆடை அணிந்து சொம்பு, தீர்த்த குடம் போன்றவற்றில் கறந்த பாலை ஊற்றி அதற்கு பூஜை செய்ய வேண்டும். பின் அங்கிருந்து ஊர்வலமாக பால் குடத்தை எடுத்து வந்து திருவிழா நடக்கும் கோவிலில் வீற்றிருக்கும் மூலவருக்கு பாலை அபிஷேகத்திற்கு பயன்படுத்த வேண்டும். கோவிலில் சிலைகள் அமைக்கப்படும் போது பீடத்தில் மருந்து பொருட்களை வைத்து சிலைகளை அமைத்திருப்பார்கள். அச்சிலைகளின் மேல் பால் போன்றவைகளை கொண்டு அபிஷேகம் செய்வதால் சிலையின் பீடத்தில் உள்ள மருந்து பொருட்களில் பால் கலக்கிறது. பின் அந்த அபிஷேக பால் கருவறையின் வெளியில் வைக்கப்பட்டிருக்கும் வடிகால் வழியாக வெளியே வரும். வடிகால் தொட்டியில் அபிஷேகம் செய்யப்பட்ட பாலை பக்தர்கள் எடுத்து பருகுவர். இந்த அபிஷேக பாலை பருகுவதால் பல மருத்துவ பலன்களை பெறலாம் என்பது ஐதீகம். இதுதான் சிலைகளில் அபிஷேகம் செய்வதன் நோக்கம். இது போன்ற காரணங்களால் தான் பால் குடம் எடுக்கப்படுகிறது. வேண்டுதல்கள், நேர்த்திக் கடன், குடும்ப வளமை போன்ற காரணங்களால் பால் குடம் எடுக்கிறார்கள். அம்பிகைக்கும் ஆறுமுக பெருமானுக்கும் நேர்த்திக் கடனாக பால் குடம் எடுப்பது வழக்கம். இது போன்ற நேர்த்திக் கடன்களின் வாயிலாக நம்முடைய வாழ்வில் ஏற்படும் துயரங்களிலிருந்து விடுபடலாம். பால் வெண்மை நிறமுடையது. நம்முடன் பழகுபவர்கள் வெள்ளை மனம் படைத்தவர்களாக அமைந்து நமக்கு வெற்றியை தேடித் தர வேண்டும் என்பதற்கான பரிகாரம் இது. திருவிழாக்களின் போது முறையாக விரதம் இருந்து பால்குடம் எடுத்து அதை தெய்வங்களுக்கு பால் அபிஷேகம் செய்து குளிர்ச்சிப்படுத்தினால் மனம் குளிர்ந்து வரம் தருவார்கள் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.